Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் ரொம்ப சேட்டை பண்ணுற ஒரே பர்சன் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம இந்த அலீனா தான். இங்கே பார்த்தீங்களா, இந்த குட்டி குஸ்கா எங்கே ஏறி எப்படி போயிட்டு கத்துற. அந்த பக்கம் விழுந்தீங்கன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒழுங்கு மரியாதை இந்த பக்கம் வந்துடு. வா, இப்படி வாடா எருமை. ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, குதிச்சிட்டானா என்ன பண்ணுறதுன்னு. எங்கள் அப்பா செவுரு வேறு ரெண்டா உடஞ்சி நிற்கிது. வாடா இங்கே, இங்கே வா, இங்கே வா, அம்மா தூக்கிற, அப்படி வா, அப்படியே லைனில் நடந்து வா. ஐயோ அதெல்லாம் அவன் ஏறி வந்துடான். சீசாவோட பெரிய வேலையா அவனுக்கு. இறங்கு இறங்கு, இங்கே வா, அப்படி வா. பிடிச்சேன்னா அந்த பக்கம் ஓடிட்டானா என்ன பண்ணுறது? ஏ குட்டி குஸ்கா, நீங்கள் பிடிக்க முடியுமா? இங்கே வாங்க, இங்கே வாடா. ஐயோ கடவுளே, ட்ராவல் பண்ணிட்டு அப்படியே இறங்குறதுக்கு எப்படி ஏறினவன்? ஏய் நீ எப்படி ஏறின? ஏய் கட்டையாக போகிற, கட்டையாக இருக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயங்கிறது எனக்கு இப்போதான்டா புரியுது. உன்னை பிடிக்க முடியல பாரு என்னால். உங்களால் பிடிக்க முடியுமா? இங்கே வா, இங்கே வா, இந்தா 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 இந்தாடா. ம் சரி வா, இந்தா இந்தா இந்தா. அந்த சைடு வந்தா வந்துடுவாண்டி. எப்படி வராங்கிறத மட்டும் பாரு. ஏ அந்த பக்கம் ஏணிப்படல இறங்கிட போறாண்டி. இல்லை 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 இல்லை, வாடா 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 வாடா. புடிச்சேன்டா புடிச்சேன்டா இவனை. உனக்கு எவன் போக சொன்னா? ஆ குட்டி குஸ்கா, உனக்கு எவ்வளோ கொழுப்பா உனக்கு? அடியே குடி குடி அடியா. போவியா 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 போவியா? அடிக்கிற என்ன அடிக்கிற நீ போவியா? ஒன்னே தான் அடிக்கணும். கீழே இறக்கி விடு. நீ போயிட்டு எங்களை அடிக்க வர, எங்களை அடிக்க வர. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கியா? ஆரம்பிச்சிருக்கியா? இப்பதான் வெளியில போறதுக்கு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான். செவுத்து மேல ஏறி போறதுக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சு அவனுக்கு.
அமைதியா உட்காந்து சோலோ ரைடு தான் விளையாடி.
அவ்வளவு தைரியம் வந்துருச்சு அவனுக்கு. என்னது இப்படி க்ளோஸ் அப்லாம் காமிக்காத, பயந்துட போறாங்க. அவ்வளவு தைரியம் உனக்கு. குண்டூஸ் பைய மூச்ச பாரு, ஞம் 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 ஞம்னுக்குது.
சரி, கீழே இறக்கி, கீழே இறக்கி.
அழகு போ, இப்படியே மயக்கிடு. இங்க பாருங்க, எங்க அல்ஃபா பிள்ளை பாருங்க, தானா உட்காந்து தரையில உட்காந்து விளையாடிட்டு இருக்கு. அண்ணடி தங்கம், என்ன தங்க பிள்ளை, என்ன பெத்து கிளி குஞ்சி. இங்க வாங்க. இந்த மாதிரி மறுபடியும் பார்த்தீங்களா? ஆஹா, இவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது போலயே, கண்ட்ரோலு பண்ண முடியாது. இன்னைக்கு என்னடா இப்படி பண்ணா? இங்க சேட்டை இருக்குதே, லேஸ் போட்டு சேட்டை.